நலமா நலமா நீங்க நலமா நீங்க நலமா நீங்க நலமா நலமா நீங்க நலமா
ஊடக வழி இல்லம் நோக்கி.
நலமா நீங்க நலமா?
ஊடக வழி.
மாதா தொலைக்காட்சி அன்பர்களே, நண்பர்களே, வணக்கம். நலமா? நீங்க நலமா? எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? மகிழ்ச்சியா இருக்கிறீங்களா? உங்களை இந்த நாளில் சந்திக்க ரொம்பவே மகிழ்ச்சி. ரொம்ப முக்கியமான ஒரு காலகட்டத்தில் இருக்கிறோம். என்ன அப்படின்னா, தவக்காலத்தினுடைய முக்கியமான வாரம், புனித வாரம். இந்த புனித வாரத்தில் இன்று குருத்து ஞாயிறோடு நாம் தொடங்கி இருக்கோம் இல்லைங்களா? அதனால குருத்தோலைகளை ஏந்தி ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை ஓசன்னா ஓசன்னா வாழ்க என்று நாம் வாழ்த்தி இருக்கிறோம். ஆனால் இதே மக்கள் கூட்டம் தான் இயேசு ஒழிக ஒழிக என்றும் சொன்னது. அந்த கூட்டத்தில் நாமும் இருக்க போகிறோமா? அதை சிந்திச்சு பார்க்கணும், ரொம்பவே யோசித்து பார்க்கணும் இல்லைங்களா? இந்த ஒரு வாரத்துல ஆண்டவர் சிலுவையில் இருக்கும் பொழுது அருமையாக 7 வார்த்தைகள் பேசியிருக்கிறார். சிலுவை மொழிகள் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். அருமையான 7 வார்த்தைகள் ஞாபகம் இருக்குதா? என்னென்ன தேடி கண்டுபிடிங்க. இன்னைக்கு அதற்கான ஒரு வார்த்தையை இன்னைக்கு நம்ம இறை வார்த்தையில மனப்பாடம் செய்ய போறோம் இறுதியில, சரிங்களா? இன்னும் என்ன என்ன அப்படிங்கிறத நீங்க தேடி பாருங்க. இயேசு தன்னுடைய மன்னிப்பை வெளிப்படுத்தி இருக்கிறார், பேரின்ப வாழ்வை கொடுத்திருக்கிறார், தன்னுடைய தாயை சந்தித்திருக்கிறார், தன்னுடைய சீடரை சந்தித்திருக்கிறார். விரக்தியிலே துன்பத்தின் மிகுதியிலே ஆண்டவர் செபித்திருக்கிறார். அதே போல ஒரு மனித சுபாவத்திலே தாகமாயிருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார். எல்லாம் தான் எதற்காக வந்தோமோ அதை நிறைவேற்றியதன் அடையாளத்தை சொல்லியிருக்கிறார். இறுதியிலே தன்னையே முழுமையாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய தந்தையிடம் தன்னுடைய உயிரை ஒப்படைத்திருக்கிறார். நான் சொன்ன ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு வார்த்தைகளுடைய அர்த்தங்கள் தான். அதுதான் நீங்கள் தேடி கண்டுபிடிக்கணும். மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான்ல இதை இந்த 7 வார்த்தைகளை நீங்கள் மனப்பாடம் செய்யணும். எந்தெந்த வரிகள் எந்தெந்த நற்செய்தியில எந்தெந்த அதிகாரத்தில் வசனத்தில் இருக்கின்ற என்பதை நாம் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். அதுதான் மிக முக்கியமான ஒன்று. இதான் இந்த வாரம் உங்களுக்கான டாஸ்காக நீங்கள் எடுத்துக்கணும். உங்களுடைய குழந்தைகளையும் விவிலியத்தை புரட்ட செய்து இதை கண்டுபிடிக்க உற்சாகப்படுத்துங்கள், சரிங்களா? சரி, ரொம்ப அருமையாக ஒரு டாஸ்க் உங்களுக்கு கொடுத்துருக்கிறேன். செயல்படுத்துவீங்க நான் நம்புகிறேன். ஓகே, இப்போ நம்ம நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். அதற்கு முன்பாக கடந்த வாரம் கேட்ட கேள்விக்கான இந்த வார பதில் இரண்டாம் வத்திக்கான் சங்க ஏடுகளில் திருச்சபை எனும் ஆவணத்திலிருந்து கடந்த வாரம் என்ன கேள்வி கேட்டேன் அப்படின்னா, இறை மக்கள் குலம் எவ்வாறு கூட்டி சேர்க்கப்பட்டது? இறை மக்கள் குலம் எவ்வாறு கூட்டி சேர்க்கப்பட்டது? இதற்கான பதில் என்ன அப்படின்னா, பல இனத்தாரிடமிருந்து. பல இனத்தாரிடமிருந்து. 107வது பக்கத்துல இது சொல்லப்பட்டிருக்கு. சரிங்களா? அதனால ஏதோ ஒரு குறிப்பிட்ட சாராருக்கு மட்டும்தான் ஆண்டவர் உரித்தானவர் அப்படின்னு சொல்ல முடியாது. இந்த உலகமும் ஏதோ ஒற்றுமை செய்து, அதாவது ஒத்த கருத்துன்னு சொல்லி ஒரே சிந்தனையை புகுத்துறதும் கிடையாது இல்லைங்களா? அப்படி கிடையாது. எல்லாரையும் இணைத்து செயல்படுவது, எல்லாரும் ஒன்றுபட்டு இருப்பது, புரியுதுங்களா? அதுதான் முக்கியம். ஏன்னா எல்லாரும் பல்வேறு சூழல்கள், பல்வேறு நிலைகளில் நாம் இருக்கிறோம். அது ஒரு ஆக்சிடென்ட். ஆனால் அதை பயன்படுத்தக்கூடாது. மாறாக அதை சரியாக செயல்படுத்த வேண்டும். எப்படி? ஒருமனப்பட்ட உள்ளத்தோடு வாழ்வது, ஒற்றுமை உணர்வோடு வாழ்வது, நம்ம ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொன்ன அந்த இறையாட்சியை கட்டி எழுப்புவது, அன்பு, நீதி, உண்மையின் அடிப்படை. அதுதான். சரிங்களா? அதனால பல இனத்தாரிடமிருந்து இறை மக்கள் குலம் ஒன்று சேர்க்கப்பட்டது. ஓகே, அதுதான் அழகாக சொல்லியிருக்கிறாங்க. அதுதான் இன்னைக்கு செய்தியும் கூட. ஓகே, இன்னைக்கு அன்பர்களெல்லாம் விசாரிக்கணும், நேரம் கடந்துகிட்டு இருக்குது. முதல் அன்பரை கூப்பிடலாமா? ஊடக வழி இல்லம் நோக்கி வாங்க போலாம். வணக்கம்.
வணக்கம் ஃபாதர்.
நலமா? நீங்க நலமா?
நலம் ஃபாதர். நீங்க நலமா ஃபாதர்?
நல்லா இருக்கிறேன், நல்லா இருக்கிறேன். ஹாய் குட்டீஸ், பாய். Hi hi hi.
Hi.
எல்லாம் எப்படி இருக்கிறீங்க?
சரி.
Father.
Very good. அம்மா உங்களை இன்ட்ரோடியூஸ் பண்ணிக்கங்க.
என் பேர் Mary Thomas father.
My name is Ariana. My name is Alan. My name is Kat.
Okay, good. எங்கேருந்து பேசுறீங்க எல்லாரும்?
Bangalore.
Okay, what's your church name?
Vincent Pallotti father.
Vincent Pallotti church. Okay. அப்புறம் அம்மா சொல்லுங்க, மாதா டிவி அப்படின்னு நினைச்ச உடனே in one line what you say?
Madha TV எங்களுக்கெல்லாம் ஒரு பொக்கிஷம் ஃபாதர்.
பொக்கிஷம். ஏன் அப்படி உங்களுக்கு சொல்லணும்னு தோணுச்சு?
ஏன்னா நமக்கு நினைச்ச நேரத்துல நம்ம முன்னால கண் முன்னால ஆண்டவர் மாதா எல்லாரையும் கூட்டிட்டு வந்து நிறுத்துறீங்க.
ஓ, <laughs> thanks, praise the Lord. அம்மா, என்னென்ன நிகழ்ச்சிகள் நீங்க பார்க்கும் பொழுது இப்ப சொன்னீங்க இல்லையா, அந்த ஃபீல் கிடைக்கும் உங்களுக்கு?
மார்னிங்ல 10 o'clock rosary, அப்புறம் அதுக்கு முன்னாடி செயின்ட் விழுந்து இது பிரார்த்தனை எல்லாம் வருது இல்லைங்களா, அது பார்க்கும்போது ரொம்ப இதாக இருக்கு. 11 o'clock adoration மனசுக்கு ரொம்ப நிறைவா இருக்குங்க ஃபாதர். அப்புறம் வந்து எஸ்பெஷலி ஃப்ரைடேஸ் திரு ஆண்டவருடைய நவநாள் ஜபமும் திரு இருதயத்தின் பிரார்த்தனையும் ரொம்ப மனசை தொட்ட மாதிரி இருக்கு father.
Super super, very nice மா. ஸோ குட்டீஸ், நீங்க சொல்லுங்க, மாதா டிவில நீங்க என்ன வாட்ச் பண்றீங்க, என்ன பாக்குறீங்க?
Morning and evening mass.
Okay, morning and evening mass. அம்மா நீங்க சொல்லுங்க, மாதா டிவி பாக்குறதுனால நீங்க என்னென்ன கத்துக்கிறீங்க?
கத்துக்கிறீங்கன்னா இந்த பிள்ளைங்களை பத்தி எஸ்பெஷலி சொல்றப்போ அதை பத்தி கொஞ்சம் தெரியுதுங்க ஃபாதர். நம்மளே இவ்வளவு நாள் ஆனாலும் நமக்கு தெரியாத சில விஷயங்கள்லாம் அந்த டிவியில சொல்றது மூலியமா தெரியுதுங்க. நெக்ஸ்ட் இந்த ஜப விஷயங்கள்ல நிறைய இதுங்கெல்லாம் தெரியாது இருந்தது, அதெல்லாம் தெரிய வந்திருக்கு.
ஓகே, மாதா தொலைக்காட்சி பார்க்கக்கூடிய வியூவர்ஸ்க்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
மாதா டிவி நமக்கு தெரியாத பல விஷயங்களே தெரியப்பட்டது. எஸ்பெஷலி இப்போ ஜெபமாலைன்னு எடுத்துக்கணும்னா அந்த தேவ ரகசியங்கள் சொல்றப்ப நீங்க ஒவ்வொரு இடத்துலயும் கொண்டு போய் எங்களை நிக்க வைக்கிறீங்க. அது நிறைய பேருக்கு தெரியாது இல்லைங்களா? கண்டு விசுவாசிக்கிறதை விட காணாமல் விசுவாசிக்கிற பேரு பெற்றவர்கள் சொல்றாங்க இல்லைங்களா?
ஆமா.
அந்த மாதிரி இந்த ஜெனரேஷனுக்கு அது ரொம்ப உதவுதுங்க father.
Super super. Okay, எல்லாரும் சேர்ந்து ஒரு பாட்டு பாடுங்க, கேட்கலாம்.
They shall be showers of blessing. This is the promise of love. There shall be Jesus refreshing, sent from the Savior above.
Wow, super super super. யார் சொல்லி கொடுத்தா உங்களுக்கு?
அம்மா.
அம்மா சொல்லி கொடுத்தாங்களா? Very good.
Madha TV சொல்லுங்க.
We love Madha TV.
Thank you. I too love you all. Okay. <laughs>
Thank you, Father.
Okay, we'll say small prayer now. என்றும் வாழும் எல்லாமல்ல தந்தை இறைவா, இந்த குடும்பத்தை நிறைவாக ஆசிர்வதியும், இந்த குழந்தைகளுக்கு நல்ல ஞானத்தையும் நல்ல எதிர்காலத்தையும் கொடுத்து ஆசிர்வதியும். இவர்கள் ஒவ்வொருவரையும் தீமைகள் அனைத்திலிருந்தும் பாதுகாத்து வழிநடத்துவீராக. மேலுமாக ஆண்டவரே, இவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் இன்னும் அதிகமான ஆசிர்வாதங்களையும் அருள்வரங்களையும் இடமிருந்து பெற்றுக்கொள்வார்களாக. God bless you. கடவுள் உங்களை ஆசீர்வதிக்கிறார். So thank you. நன்றி எல்லாருக்கும் நன்றி. மீண்டும் சந்திக்கலாம். Thank you. Bye.
Father.
Okay.
Maria.
Ave Maria. Okay, thank you, thank you, see you, bye. Matha தொலைக்காட்சி அன்பர்களே, நண்பர்களே, பெங்களூர்லேருந்து அம்மா மேரி தாமஸ் மற்றும் இந்த குட்டீஸ்லாம் அழகாக பங்கெடுத்தாங்க. ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு. ரொம்ப அழகழகாக பாட்டெலாம் பாடினாங்க. அருமையாக மாதா தொலைக்காட்சி ஒரு பொக்கிஷம் என்பதையும் பகிர்ந்து கொண்டார்கள். வாழ்த்துக்கள், நன்றிகள். உங்களுடைய அன்புக்கும் அந்த குழந்தைகளுடைய மழலை மொழிகளுக்கும் வாழ்த்துக்கள், நன்றிகள். அருமையாக சொன்னாங்கல்ல, we love Matha TV அப்படின்லாம் சூப்பராக இருந்துச்சு கேட்கறதுக்கே. Super, nice, thank you, thank you, God bless you. அடுத்த அன்பரை கூப்பிட வச்சிடலாம். ஊடக வழி இல்லம் நோக்கி வாங்க போலாம். வணக்கம்.
வணக்கம் ஃபாதர்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
நலமா? நீங்க நலமா?
நீங்க நலமா ஃபாதர்?
நாங்க நல்லா ஃபாதர்.
நீங்க எல்லாம்
நான் நலம். நீங்க நலமா இருந்தா எங்களுக்கு ரொம்பவே மகிழ்ச்சி. நீங்க நலமா இருக்கிறது.
நன்றி நன்றி. ஓகே.
உங்களுக்காக சிறப்பா ஜெபிக்கிறோம். உங்களை அறிமுகப்படுத்திக்கங்க.
நான் திவ்யானந்தம். ஆக்சுவலாக நான் திருச்சி, எனக்கு திருச்சி சுப்பிரமணியபுரம் பங்கு.
ஓகே,
அங்கேருந்து இப்போ நான் என் டாக்டர் வீட்டுக்கு வந்திருக்கு.
சூப்பர்.
பெங்களூர்ல.
பெங்களூர்ல இருக்கேன் நான் இப்போ.
நான் ஞானராஜ் ஃபாதர். நான் பெங்களூர்ல வந்து இன்ஜினியரா ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். ஒரு 20 வருஷமா பெங்களூர்ல தான் இருக்கேன். பட் என்னுடைய ஊர் வந்து மதுரைக்கு பக்கத்துல சிவகங்கை டயசிஸ்ல காளையார் கோயில்ங்கிறது ஊர்.
ஓகே,
பட் நான் இங்கே செட்டில் ஆயிட்டேன்.
சரி சரி, ரொம்ப சந்தோஷம். மாதா டிவி அப்படின்னு நினைச்ச உடனே ஒரே வரியில சொல்லணும்னா என்னன்னு சொல்லுவீங்க?
அது அதான் மாதா டிவி என்னை பொறுத்தவரை என்னன்னு கேட்டீங்கன்னா, அது ஒரு தேன் கூடு மாதிரி.
ஓ, தேன் கூடு.
தேன் கூடுனா என்னன்னு கேட்டீங்கன்னா, தேன் கூடு எப்படி ஓடி அலைஞ்சு அந்த தேனை ஒரு சுவைக்காக, நம்ம மக்கள் சுவைக்காக தேர்ந்து அதில் வச்சு அந்த சுவைக்காக நம்ம கொடுக்குது. அது மாதிரி இப்போ நீங்கள் எல்லாருமே என்ன செய்றீங்க, அங்கங்கே அலைஞ்சு ஊர் ஊராக அலைஞ்சு அதெல்லாம் நீங்கள் அந்த டிவியில் போடுற எல்லா ப்ரோக்ராமுமே நல்லா இருக்கும். அது நல்லா இருக்கும், இது நல்லா இருக்கும் என்னன்னு சொல்ல முடியாது. நான் முக்கியமாக எனக்கு ரொம்ப பிடிச்சது அதில் வந்து ஜெபமாலை. ஜெபமாலை சொல்லும் போது ஃபுல்லாக உட்காந்துருப்பேன். அது மாதிரி. அப்புறம் அந்த கோயில்கள்லாம் காமிக்கிறீங்களா, ஆலய தரிசனம், அது ரொம்ப நல்லா இருக்கும்.
ஆலயம்
ஏன்னா அது உட்காந்து பார்ப்பேன். எல்லா கோயிலையுமே நம்ம பார்க்கறதுக்கு ஒரு பெரிய வாய்ப்பு, போயிட்டு வந்த மாதிரியே இருக்கும் இந்த ப்ரோக்ராம்.
சகோதரர் நீங்க சொல்லுங்க.
அதான் ஃபாதர் அவன் மாமா சொன்ன மாதிரி எனக்கு என்னன்னா இப்ப வந்து மாஸ் அதிகமா பார்ப்பேன் மாதா டிவி ஆக்சுவலா. அது எப்படின்னா இப்போ ஒவ்வொரு டயசிஸ்லயும் ஒவ்வொரு சிறப்பான கோயில்கள்லாம் இருக்கு. நான் எல்லா கோயிலையும் போயிட்டு அதை வந்து அந்த பூசையை லைவா எடுத்து அதை டெலிகாஸ்ட் பண்றாங்கல்ல, அது எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஆக்சுவலா. அது எப்படின்னா நம்ம போகணும்னு நினைச்சா கூட போக முடியாத டயத்துல கூட அதை வந்து நேரடியா பாக்குற மாதிரி ஒரு அனுபவம் கிடைக்கும் போது ஒரு பக்தி மூலமா நம்ம வந்து அதை பாக்குறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ அதுல வந்து இடைக்காட்டூர் நிறைய கோயில்ல நான் பார்த்தேன் ஆக்சுவலி மாஸ். அதே மாதிரி இப்ப ரீசெண்டா வந்து என்ன பண்ணாங்கன்னா, இப்ப ஒரு டிஎன்சிசின்னு சொல்லிட்டு ஒரு குரூப்ல வந்து இன்னிசை கச்சேரி வச்சிருந்தாங்க உங்க இதுல மாதா டிவி. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. பொதுவாகவே எங்க ஃபேமிலி வந்து மியூசிக் ஃபேமிலி. ஸோ அதனால அப்பா வந்து காளையார்கோவில் சர்ச்சில் வந்து ஆர்கனா இதா இருக்காங்க, இப்போ ரிட்டையர்ட் ஆயிட்டாங்க.
ம், ஓகே.
ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது அந்த அந்த நிகழ்ச்சி இதெல்லாம் எல்லாமே பார்ப்பேன் ஆக்சுவலா.
மாமா சொன்ன மாதிரி இந்த ஆலயம் தேடி அதுவும் இருக்கும். பட் இந்த மாஸ் எஸ்பெஷலி மாஸ் வந்து ரொம்ப விரும்பி பார்ப்பாங்க. எங்க குடும்பத்துல எங்க அப்பாவும் அம்மா எல்லாருமே பார்ப்பாங்க. ஸோ அதுல நான் போகும்போது ஊருக்கு போகும்போது அதை பார்த்து பழகுனால சரி இந்த மாதா டிவி இப்படி வரணும்னா, ஏன்னா மாஸ் வந்து நம்ம டயத்துக்கு ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் பார்க்கணும் கிடையாது. கடமை மற்ற நாள்ல எப்போ வேணாலும் மாஸ் நம்ம இதுல மாதா டிவியில பார்க்கலாம்.
மாதா டிவி எப்படிப்பட்ட ஃபீல் கொடுக்குதுன்னு நினைக்கிறீங்க? உங்களுக்கு எப்படி பார்க்கும் பொழுது எப்படிப்பட்ட மனநிலையில நீங்க இருப்பீங்க?
ஏதாவது ஒரு மன வருத்தமோ இல்லை ஒரு ஸ்ட்ரெஸ்ஸா அந்த மாதிரி இருக்கும்போது டக்குன்னு என்ன பண்றோம்னா நம்ம இந்த மாதிரி டிவியை போட்டு பார்க்கும்போது அந்த மரண நிகழ்ச்சிகளை பார்க்கும்போது நம்மளுடைய மனசு வந்து ஒரு நல்ல ஒரு அமைதி நிலைக்கு வந்து அதெல்லாம் உண்மையில நல்லா இருக்கு. ஆக்சுவலா அதை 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 பார்க்கும்போது அது அந்த சொல்ல முடியாது, அது வார்த்தையில அது வந்து ஃபீல் பண்ணாதே உங்களுக்கு அது தெரியும். ஆக்சுவலா ப்ரோக்ராம் எல்லாமே நல்லா இருக்கும் ஃபாதர். எல்லா ப்ரோக்ராம் பார்க்கலாம்.
மாதா டிவி பார்க்கக்கூடிய வியூவர்ஸ்க்கு, பார்வையாளர்களுக்கு நீங்க ரெண்டு பேரும் என்ன சொல்ல விரும்புறீங்க?
மாதா டிவியை வந்து நீங்க மற்ற சேனல்ல வந்து நீங்க பொழுதுபோக்குக்கு பார்க்கலாம் ஆக்சுவலா. ஆனா அதுல வந்து நிறைய விஷயங்கள் சொல்றாங்க. பட் அது வந்து மனிதனுடைய வாழ்க்கைக்கு வந்து அது ஏன்னா அந்த நாடகம் இதெல்லாம் பார்க்கும்போது அது வந்து ரொம்ப மனசுக்கு சங்கடமா இருக்கும் ஆக்சுவலா. ஏன்னா சண்டை சச்சரவுகள், ஏன்னா அது வந்து ஒரு ட்ரிகர் பண்ற மாதிரி இருக்கு. ஸோ நிறைய பேர் அதை பார்த்துட்டு வேற மாதிரி விதத்துல இருக்காங்க. ஏன்னா அதுக்கு அடிமை கூட ஆயிடுறாங்க. பட் நீங்க மாதா டிவியை பார்க்கும்போது நம்ம பக்தி மயமா, நம்ம பக்தியா நம்ம எப்படி இருக்கோம், கடவுளுக்கு நமக்கு உள்ள உறவு எப்படி இருக்கு அப்படிங்கிறத அதை வந்து நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரிய வரும். நீங்க வந்து அதை நான் சொன்னேன், ஆல்ரெடி சொன்னேன், நீங்க வந்து அதை பார்த்தீங்க, அதை பார்க்கும்போதே அதை உணர முடியுங்கிறத நான் வந்து நேரில் சொல்லிக்கிறேன். அதனால கண்டிப்பா மாதா டிவியை பாருங்க, மாஸ் அட்டன் பண்ணுங்க. அப்படிங்கும் போது உங்களுக்கு எல்லா விதமும் கடவுள் கண்டிப்பா கிடைக்கும் அப்படிங்கிறது இதை நான் உணர்ந்தேன் ஃபாதர், அதுக்காக சொல்றேன்.
Super super, thank you, thank you very much. ஐயா நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
10 மணிக்கு ஒரு இது பண்றாங்கல்ல,
Good night talk.
Good night, அது நல்லா இருக்கும். அதை பார்த்துட்டு அதோட டிவியை க்ளோஸ் பண்றது நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம வேற சேனலை பார்த்துட்டு தூங்கினோம்னா அதே கனவுகள்ல வரும்.
சூப்பர், கரெக்டா சொன்னீங்க.
ஆமா, நம்ம வீட்டுல அது நடக்கிற மாதிரியே இருக்கும். அது எப்போ பார்த்தாலும் குடும்ப சச்சரவுகள், அதுல யார் யாரை பிரிக்கிறான்ற நாடகத்தை போடுறாங்களா, அதை பார்த்துட்டு படுத்தோம்னா அது அப்படியே இருக்கும் நமக்கு. அதனால இந்த குட் நைட்டோட அதை போட்டு படுக்கிறது ரொம்ப நல்லா இருக்கும்.
சூப்பர். சரி சகோதரர், நீங்க வேற மியூசிக்கல் ஃபேமிலின்னு சொல்லிட்டீங்க, ஒரு பாட்டு பாடுங்க கேட்டுருவோம்.
மாதா உன் கோவிலில் மணி தீபம் ஏற்றினேன், தாயென்று உன்னைத்தான், தாயென்று உன்னைத்தான் பிள்ளைக்கு காட்டிடு மாதா, மாதா உன் கோவிலில் மணி தீபம் ஏற்றினேன்.
நன்றி ஃபாதர்.
சூப்பர், அருமையான குரல் வளம் இருக்கு உங்களுக்கு.
ரொம்ப நன்றி ஃபாதர்.
சூப்பர் சூப்பர், அருமை. ரொம்ப அழகா அருமையா பேசுனீங்க. ரொம்ப மகிழ்ச்சியா இருந்துச்சு. நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப உதவியாக இருந்தது உங்களுடைய கருத்துக்கள் எல்லாம். ஒரு சின்ன ஜெபம் சொல்லலாம்.
சொல்லுங்க.
ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்களுக்கு நல்ல உடல் நலத்தையும் ஆன்ம பலத்தையும் கொடுப்பாராக. தீமைகள் அனைத்திலிருந்தும் காத்து வழி நடத்துவாராக. உங்கள் வாழ்க்கையிலே தொடர்ந்து அருள் வரங்களையும் அமைதியையும் ஆண்டவர் எப்பொழுதும் கொடுத்து கொண்டே இருப்பாராக. God bless you. கடவுள் உங்களை ஆசீர்வதிக்கிறார். So thank you, thank you.
நன்றி father.
மீண்டும் சந்திக்கலாம்.
Thank you, thank you,
pray பண்ணிக்கலாம். உங்களுக்காக ப்ரே பண்ணிக்கிறேன். God bless you. Thank you, thank you, bye.
thank you.
மாதா தொலைக்காட்சி அன்பர்களே, நண்பர்களே, பெங்களூர்ல இருந்து ஐயா திவ்யநாதன், சகோதரர் ஞானராஜ் ரெண்டு பேரும் பேசினாங்க. ரொம்பவே சிறப்பாக யதார்த்தமாக தன்னுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டார்கள். மாதா தொலைக்காட்சியிடமிருந்து பெற்றுக்கொண்ட அனுபவங்களை நமக்கு உதவியாக இருந்தது, உற்சாகமாக இருந்தது. நன்றி உங்கள் இருவருக்கும் வாழ்த்துக்கள். உங்களுக்காக சிறப்பாக ஜெபிச்சுக்கிறோம். நீங்களும் தொடர்ந்து மாதா தொலைக்காட்சி பாருங்க. மாதா தொலைக்காட்சிக்காக ப்ரே பண்ணுங்க. இறுதியாக ஒரு அன்பரை கூப்பிட்டு நான் விசாரிக்கலாம். ஊடக வழி இல்லம் நோக்கி வாங்க போலாம். வணக்கம்.
வணக்கம் ஃபாதர். வணக்கம்.
nalamaneenganalama?
நலமா இருக்கேன் ஃபாதர். கடவுளுடைய கிருபையினால நான் நலமா இருக்கேன்.
உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவே மகிழ்ச்சியா இருக்குது. உங்களை அறிமுகப்படுத்திக்கங்க.
என் பேர் ஆனி விக்டர் டாம். எனக்கு 2 பசங்க இருக்காங்க. அவங்க வந்து ஒண்ணு வந்து ஐடில வேலை பார்க்கறான். ஒரு பொண்ணு இங்க இருக்கா, மேத்தா நகர்ல தான் இருக்கா. அவளுக்கு ஒரு பொண்ணு அசஞ்சர்ல வேலை பார்க்கறான். பையனுக்கு 2 பசங்க. ஒண்ணு வந்து ஆனா, ரெண்டாவது குட்டி பையன் வெளியில எங்கேயோ கடைக்கு எங்கேயோ போயிருக்கான் போல. என்னுடைய மருமகளுக்கு உடம்பு சகம் இல்லை, அந்த ஹாஸ்பிட்டல் போயிருக்கிறாங்க. என்னுடைய குடும்பம் இதுதான். என்னுடைய பங்கு வந்து அசிஸ்டன்ட் சர்ச் இணைச்ச ஆண்டவர் பங்கு, மேத்தா நகர் பங்கை சார்ந்தவள். நான் வந்து பங்கு உறுப்பினரா இருக்கேன். பங்கு பேரவையில உறுப்பினரா இருக்கிறேன். மாதா சபையில இருக்கேன். கோஆர்டினேட்டரா இருக்கேன் நான்.
சூப்பர் சூப்பர். பல பொறுப்புகள்ல இருந்து திருச்சபைக்கு மிக பக்கபலமா இருக்கிறீங்க. Very good, super. பாப்பா நீங்க சொல்லுங்க உங்களை.
என் பேர் ஆனந்தியா. நான் மாதா டிவியை பார்ப்பேன். நிறைய இருக்கும், நல்லா இருக்கும். நிறைய ப்ரோக்ராம்லாம் பார்ப்பேன், நல்லா இருக்கும்.
Very good. Matha TV அப்படின்னு நினைச்ச உடனே ஒரே வரியில சொல்லணும்னா என்னன்னு சொல்லுவீங்க?
எங்களுக்கு மாதா டிவினா எனக்கு ரொம்ப பிடிக்கும். மாதா டிவி எங்களுடைய டிவி, மக்களுடைய டிவி. மாதா டிவினா மக்களுடைய டிவி, எங்களுக்காக ஏற்படுத்தின டிவி.
Super super. பாப்பா நீங்க என்ன சொல்றீங்க? மாதா டிவியை பத்தி ஒரே வரியில சொல்லணும்னா?
மாதா டிவினா எல்லாருக்கும் போகிறது தான். எல்லாரும் நம்ம பார்க்கணும், நான் மட்டும் இல்லை. நான் வந்து எல்லாருக்கும் தெரிவிப்பேன், மாதா டிவி பாருங்க நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்ப்பேன். அவங்களும் பார்ப்பாங்க, நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ப்ரோக்ராம்லாம் நல்லா இருக்கு அப்படின்னு சொன்னாங்க.
நிறைய பாட்டு ஆராதனை அதெல்லாம் இருக்கும். அந்த பாட்டெல்லாம் நான் டெய்லி உட்காந்து பார்ப்பேன். நானும் எங்க அம்மாவும் ஃபேமிலியா உட்காந்து டவுன்.
அப்புறம் மாதா டிவி சந்தா வேற கட்டிட்டு வரேன் மாசம் மாசம். என்னோட உயிரோட இருக்கிற வரைக்கும் நீங்க என்னால முடிஞ்சது 100 ரூபாய் அதை நீங்க கட்டுங்கன்னு சொல்லிட்டு நான் எழுதி கொடுத்துட்டேன்.
ஓ,
நான் மற்றவங்களுக்கு நான் எடுத்து சொல்றேன். இப்ப அதுல ஒரு மாதா டிவில சேர்ந்து நான் அதுல இருந்து கட்டுறாங்க.
ரொம்ப ரொம்ப நன்றிங்கம்மா, நன்றி. மாதா டிவி பார்க்கறதுனால என்னென்ன விஷயங்கள் நீங்க கத்துக்கிறீங்க?
நான் முதல்ல வந்து மாதா டிவி பார்க்க சும்மா கேர்லெஸ்ஸா போ அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கு மாதா டிவி பார்த்ததுல இருந்து எனக்குள்ள ஒரு உணர்வு வந்திருக்குது. இந்த மாதா டிவி பார்த்தா அதுல கீழே கருத்துக்கள் நிறைய கருத்துக்கள் இருக்குது. இந்த வாக்கு இந்த காலையில சொல்றாங்க இல்லைங்களா, அந்த அவருடைய வாக்கு எனக்கு பிடிச்சிருக்கு. முத முதல்ல எனக்கு ரொம்ப பிடிச்சது ஆராதனை தான். ஆராதனை நற்கருணையோடு நம்ம சேர்ந்து இருக்கிறோம் இல்லையா, அந்த நேரத்துல ஆண்டவரோட நான் பேசிக்கிட்டு ஆண்டவர் எனக்கு என்ன அறிவுரை சொல்றாரோ அந்த அறிவுரை படி நானும் நடப்பேன், அடுத்தவங்களுக்கும் எடுத்து சொல்லுவேன். நான் ரொம்ப கோபமா இருந்தேன், பயங்கரமா கோபப்படுவேன்.
ம்.
நான் எதுனா தூக்கி எங்க வீட்டுல இருக்க சொல்ல நான் பயங்கர ஒரு வேலை செய்ய மாட்டேன். என்ன ராணி மாதிரி வச்சுட்டு இருந்தாரு. இப்போ நான் வந்து அடிக்கடி நான் சொல்லுவேன், என் வீட்டுக்காரர் என்ன அடிக்கடி சொல்லுவாரு, நீ என்னை ஏமாத்துற, நீ வந்து என்னை வந்து உணர்வன். அதே மாதிரி என்னுடைய வாழ்க்கையில நான் கடவுள்கிட்ட நான் இப்போ உணர்றேன். அவர் என்ன சொல்லிட்டு போன வார்த்தை எனக்கு இன்னமும் என் மனசுல அப்படிதான் இருக்குது. நீ இப்போ உனக்கு தெரியாது, நான் இறந்த பிறகுதான் என்னுடைய உணர்வு உனக்கு தெரியும்னாரு. அதன் பிறகு அதே மாதிரி கடவுள்கிட்ட நான் சொல்லுவேன், எங்க வீட்டுக்காரர் சொல்லிட்டு போய்க்கிறாரு. அப்ப நீங்களும் வந்து அதன்படி இருக்காதீங்க, நீங்களும் நல்லது செய்யுங்க. கடவுளுக்கு எது நமக்கு பிடிக்குமோ அதை நீங்க செய்யுங்கன்னு சொல்லுவேன்.
பாப்பா நீங்க சொல்லுங்க, மாதா டிவி பார்க்கறதுல என்ன கத்துக்கிறீங்க நீங்க?
நான் வந்து ஃபர்ஸ்ட் கீழ்ப்படிதல், அதுக்கப்புறம் எல்லாமே ஒழுக்கமா இருக்குது. எங்க அம்மாச்சி நிறைய சொல்லியிருக்காங்க, அது முதல்ல இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, அதுவும் இருக்கேன். அதுக்கப்புறம் யார்கிட்டயும் போய் பேசக்கூடாது, சண்டை போடக்கூடாது, பொறாம இருக்கக்கூடாது, அந்த விஷயத்தெல்லாம் ப்ரோக்ராம்ல சொல்லுவாங்க, பாட்டு பாடுவாங்க, எல்லாமே பாடுவாங்க. அதுல வந்து நான் கத்துக்கிட்டு அந்த கீழ்ப்படிதல் அந்த மாதிரி செய்யணும், பைபிள் படிக்கணும் டெய்லியும் அப்படி இருந்துச்சு.
சூப்பர். மாதா டிவி பார்க்கக்கூடிய நேயர்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க நீங்க ரெண்டு பேரும்?
நாங்க காங்கிரஸ் மாதா டிவி பாருங்க, அந்த மாதா டிவில நிறைய கருத்துக்கள் சொல்றாங்க. அந்த கருத்துக்கள் மட்டும் எடுத்துக்கோங்க, நல்லது எடுத்துக்கோங்க. எனக்கு தேனானது என்ன பண்ணுது, எறும்பு கூட எப்படி வர்றாங்க, இனிப்பு இருந்தாதான் வந்து எறும்பு அங்க வரும் இல்லையா? அதே மாதிரிதான் நம்ம மாதாவுடைய வார்த்தைகளை நம்ம கேட்கணும். மாதா பத்தி என்ன சொல்றாங்க, மாதா பத்தி மட்டும் சொல்றது கிடையாது, நற்கருணை பத்தி சொல்றாங்க. அந்த ஃபாதர் காலையில ஒரு சுட்டி கதை ஒண்ணு சொல்றாரு, அந்த கதையில் நிறைய அர்த்தங்கள் இருக்குது. அந்த கருத்துக்களோடு சேர்ந்து நம்ம செஞ்சோம்னா நம்மளும் நல்லா இருக்கும், அடுத்தவங்க நம்ம வாழ்க்கை நம்ம நல்லது சொல்லி கொடுக்கணும்னு சொல்லுவாங்க.
Super super. சரி, ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு பாட்டு பாடுங்க கேட்கலாம்.
தேடி வந்தேன் தீரும் அம்மா, உலகாளும் தாயே அருள் தாரும் அம்மா, உலகாளும் தாயே அருள் தாரும் அம்மா.
உலகாளும் அருள்
உம்மை தேடி வந்தேன் சுமை தீரும் அம்மா.
Super super super. ரொம்ப அருமை, அழகா பேசுனீங்க, நிறைய விஷயங்கள் சொன்னீங்க, ரொம்ப உற்சாகமா இருந்துச்சு. நன்றி, அருமையா பாடினீங்க, வாழ்த்துக்கள். ஒரு சின்ன ஜெபம் சொல்லலாம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. உங்கள் குடும்பத்தில் தொடர்ந்து அமைதி மகிழ்ச்சி அருள்வாராக. குழந்தைகளுக்கு நல்ல எதிர்காலத்தை, நல்ல வரங்களை, அருள் வரங்களை, தூயாவியருடைய கனிகளை கொடுத்து புதுப்பிப்பாராக, வழிநடத்துவாராக, ஆசீர்வதிப்பாராக. தீமைகள் அனைத்திலிருந்தும் ஆண்டவர் உங்களை காத்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. God bless you. கடவுள் உங்களை ஆசீர்வதிக்கிறார். ஸோ thank you, நன்றி. மீண்டும் சந்திக்கலாம். உங்களுக்காக ப்ரேயர் பண்றேன். நீங்களும் மாதா தொலைக்காட்சிக்கு தொடர்ந்து ப்ரேயர் பண்ணுங்க. Thank you, நன்றி. பாய்.
Thank you, Father.
Bye.
Bye.
மாதா தொலைக்காட்சி அன்பர்களே, நண்பர்களே, சென்னை மேத்தா நகர்லேருந்து ஆனி விக்டர் டாம் குடும்பத்தினர் ரொம்ப அழகாக பேசுனாங்க. இந்த அம்மாவும் அந்த பாப்பாவும் ரொம்ப அழகாக பேசுனாங்க. நல்ல பல கருத்துக்களை சொன்னாங்க. ரொம்ப ஆர்வமாக பகிர்ந்து கொண்டார்கள். அதே போல் அவங்களுடைய பங்குகளையும் ரொம்ப ஆர்வமாக பங்கெடுத்து பணிகள் புரியக்கூடிய அன்பு குடும்பமாக இருக்கிறாங்க. வாழ்த்துக்கள். உங்களுக்காக, உங்கள் பணிகளுக்காக சிறப்பாக ஜெபிக்கிறோம். நீங்களும் தொடர்ந்து மாதா தொலைக்காட்சிக்காக ஜெபிங்க. வாழ்த்துக்கள், நன்றிகள். இன்னைக்கு பங்கெடுத்த எல்லாருமே நல்ல அருமையான பல கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப உற்சாகமாகவும் இருந்தது, எங்களுக்கு உதவியாகவும் இருந்தது. நன்றிகள். உங்களுக்காகவும் குடும்பத்துக்காகவும் சிறப்பாக ஜெபிக்கிறோம். நீங்களும் தொடர்ந்து மாதா தொலைக்காட்சிக்காக ஜெபிங்க. சரிங்களா? என்ன மாதா தொலைக்காட்சி அன்பர்களே, நண்பர்களே, நிகழ்ச்சி பார்த்தீங்க, அன்பர்கள் எப்படிலாம் பேசுனாங்கன்னு கேட்டீங்க. உங்களுக்கும் இதே போல நிகழ்ச்சியில பங்கெடுக்கணும்னு ஆசை இருக்கு இல்லையா? அதனால கட்டாயமா பங்கெடுங்க, பங்கெடுக்க வாங்க என்று அன்போடு உங்களை கேட்டுக்கிறேன். சரி, இப்போ என்ன இறைவார்த்தை இன்னைக்கு நம்ம மனப்பாடம் செய்ய போகிறோம்? இன்னைக்கு நம்ம குருத்து ஞாயிறை நம்ம அனுசரிச்சுட்டு இருக்கிறோம். புனித வாரத்திற்குள் அடியெடுத்து வைத்து விட்டோம் இல்லைங்களா? இன்னைக்கு லூக்கா நற்செய்தியிலிருந்து நமக்கு மிகப்பெரிய வாசகம் வாசிக்கப்பட்டது, அப்படித்தானே? ஆனா இன்னைக்கு பதிலுரை பாடல் என்ன? பதிலுரை பாடல் வாசிக்க கேட்டோம். திருப்பாடல் 22, திருப்பாடல் 22. அதுல முதலாவது வசனம் என்ன அப்படின்னா, என் இறைவா என் இறைவா ஏன் என்னை கைவிட்டீர். இதே வார்த்தைகளை தான் நம்ம பாடணும். இதே வார்த்தைகளை சொல்லி தான் ஆண்டவர் ஜெபித்தார். மார்க்கு நற்செய்தியில 15வது அதிகாரத்துல 34வது வசனத்துல ஆண்டவர் சொல்றார், எலோயி எலோயி லெமா சபக்தானி என்று உரக்க கத்தினார். இந்த என்ன ஜெபம் அது? என் இறைவா என் இறைவா ஏன் என்னை கைவிட்டீர். ஆண்டவர் இயேசு சொன்ன அந்த வார்த்தைகள் திருப்பாடல் 22:1 ஜெபிக்கப்பட்ட வார்த்தைகள். அதைத்தான் ஆண்டவர் இங்கே சொல்லி ஜெபித்தார்.
இதை தான் இன்னைக்கு நம்ம மனப்பாடம் செய்ய போகிறோம். மார்க்கு 15 இறைவார்த்தை 34, திருப்பாடல் 22 இறைவார்த்தை 1. இதை நீங்கள் மறந்துடக்கூடாது, ஞாபகம் வச்சுக்கணும். நான் சொல்ல சொல்ல திருப்பி சொல்லுங்க. என் இறைவா, என் இறைவா, என் இறைவா, என் இறைவா, ஏன் என்னை கைவிட்டீர்? ஏன் என்னை கைவிட்டீர்? எலோயி எலோயி லெமா சபக்தானி. மார்க்கு நற்செய்தி. மத்தேயிலே இருக்குது, தேடி கண்டுபிடிங்க. ரொம்ப முக்கியமான வார்த்தைகள். பல நேரங்களில் நாம கூட இப்படி ஜெபிப்போம், என் இறைவா, என் இறைவா, ஏன் எனக்கு இப்படி, ஏன் இப்படி கைவிட்டுட்டீங்க? ஆனால் இது நம்முடைய ஜெபம்தான், விரக்தியான மனநிலை அல்ல. ஒரு ஜெபமாக நாம் ஜெபிக்கும் பொழுது கடவுள் நம்மை எப்பொழுதும் நினைவு கூறுவார், ஆசீர்வதிப்பார். சரிங்களா? சரி, இரண்டாம் வத்திக்கான் சங்க ஏடுகள்ல இன்னைக்கு என்ன கேள்வி, உங்களுக்கான கேள்வி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுதான். தூய ஆவியால் தூண்ட பெற்று திருச்சபையில் சேர வெளிப்படையாக விருப்பம் காட்டுவோர் யார்? தூய ஆவியால் தூண்ட பெற்று திருச்சபையில் சேர வெளிப்படையாக விருப்பம் காட்டுவோர் யார்? இரண்டாம் வத்திக்கான் சங்க ஏடுகள்ல திருச்சபை எனும் ஆவணத்துல தேடுங்க, தேடி கண்டுபிடிக்கிறதற்கான பதில. நான் பதில சொல்றதுக்குள்ள நீங்க அனுப்பிச்சு வைங்க. யார் சீக்கிரம் அனுப்புறாங்க அப்படிங்கிறது தான் முக்கியம். சரிங்களா? நான் சொன்ன பிறகுலாம் நீங்க அனுப்பக்கூடாது. நான் சொல்றதுக்கு முன்னாடியே நீங்க அனுப்பிச்சிடணும். சரி, இந்த பதிலை வந்து எந்த நம்பருக்கு, எந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு அனுப்பணும் அப்படின்னா 7358080807, 735 8080807 என்ற அலைபேசி எண். அந்த அலைபேசி எண்ணில் வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிச்சு வைங்க. நீங்கள் இந்த நிகழ்ச்சியில் பங்கெடுக்கணும் அப்படின்னாலும் இதே வாட்ஸ்அப் எண்ணு தான், இதே நம்பருக்கு தான் மெசேஜ் பண்ணுங்க. இல்லை வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்புங்க. நலமா ஃபாதர்னு எனக்கு டெக்ஸ்ட் பண்ணுங்க. உங்களுடைய குடும்ப ஃபோட்டோவை வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சு வைங்க. நாங்களே உங்களை அழைக்கிறோம் அடுத்த வாரம், நல்லா விசாரிக்கிறோம். ஓகே, அதுவரை நம்ம ஜெபத்தில் எப்பொழுதும் இணைந்திருப்பான். மாதா தொலைக்காட்சி அன்பர்களே, நண்பர்களே, புனித வாரத்தில் அடியெடுத்து வைத்திருக்கிறோம். இந்த புனித வாரத்தில் பக்தியோடு நாம் அனுசரிப்போம். கடவுளுடைய பாடுகளில் அர்த்தமுள்ள வகையில் பங்கெடுப்போம். வருஷம் வருஷம் வருது போகுது அப்படி இல்லாமல் உண்மையாகவே நாம் பங்கெடுப்போம், நம்மை ஒப்பு கொடுப்போம். சரிங்களா? அதனால நம்ம இந்த வாரம் முழுவதுமாக நம்மை ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து பங்கெடுத்தால் ஆண்டவருடைய உயிர்ப்பு நம்முடைய வாழ்வில் ஒரு பெரிய மாற்றத்தை, அதிசயத்தை, அற்புதத்தை ஏற்படுத்தும். சரிங்களா? இந்த நம்பிக்கையான செய்தியோடு நாம் இந்த நிகழ்ச்சியிலிருந்து விடைபெறலாம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பாடுகள் நம்முடைய வாழ்வில் எப்பொழுதும் ஒரு அர்த்தத்தை ஏற்படுத்தட்டும். இதன் வழியாக நாம் ஆண்டவருடைய உயிர்ப்பில் பங்கெடுத்து புதிய வாழ்வை, என்றென்றும் புதிய மாற்றத்தை, புதிய பிறப்பை நாம் பெற்றுக்கொள்வோம், அடைந்திடுவோம். ஓகே, மீண்டும் அடுத்த வாரம் அன்பர்களோட நலம் விசாரிக்கலாம், பேசலாம். அதுவரை ஜெபத்தில் இணைந்திருக்கலாம். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. ஓகே, பாய். அடுத்த வாரம் பார்க்கலாம்.
வழி இல்லம் நோக்கி.